ஆம்பளைங்களோட வெறுப்பு பயங்கரமாக இருக்குது மனசுக்குள்ள. நான் ஒன்னே ஒன்று அவகிட்ட நோட் பண்ணது என்னன்னா, அன்புக்கு ரொம்ப ஏங்குறான்.
அதுதான் நானும் வந்ததுலேயே சொல்றேனே.
நான் ரியலைஸ் பண்ணது 1 வீக் முன்னாடி இருந்தாங்க.
நான் வந்ததுலேருந்து எனக்கு 2 வீக்லேயே தெரிஞ்சிருச்சு.
அன்புக்கு ரொம்ப ஏங்குறா.
பயங்கரம்
அவகிட்ட நம்ம நல்லா பேசி இது சாப்பிட்டியா அதை சாப்பிட்டியான்னு கேட்டால் அவ்வளோதான், உருகிறா.
உருகி செத்துருது அது.
உருகிறா. அது நல்லா நோட் பண்ண நான். இவன் வந்து அதோட மேக்சிமம் வந்து அவளுக்கு கொடுத்துட்டு இருக்கான்.
எங்க அன்னைக்கு அவ்வளோ பிரச்சனை தலைவர்.
அதில் என்னன்னா, அவன் இது வரைக்கும் பார்க்காத ஒரு அன்பை இவன்கிட்ட பார்த்துட்டான். விதவுட் எனி எக்ஸ்பெக்டேஷன், எந்த எதிர்பார்ப்புமே இல்லாமல்.
எனக்கு அவளோட இந்த பியூர் லவ் எனக்கு யோசிச்சது. அன்னைக்கு பெரிய சண்டை இருந்துச்சுல்ல. அவன் வந்து என் பெட்டில் என் காலை பிடிச்சிட்டு அழுதான். அங்கே தூங்க முடியல ப்ரோ அப்படின்னா. அதான் கமல் சார் சொன்னார், நான் பார்த்தேன். அப்போ கூட அவங்க அது அவளுக்கு என்ன ஒரு பியூர், ஒரு பக்கம் தப்பாயிடக்கூடாது, ஆனால் இருக்கணும்.
இந்த அன்பு
ஓவியா வந்து இப்போதான் ரியலாக இருக்கா அப்படின்னா, ஓவியா இப்போதான் நடிக்க ஆரம்பிக்கிறா, எனக்கு நல்லா தெரியும், ஓவியா வேறு அப்படின்னு. இல்லை ப்ரோ இல்லைம்மா, நான் சொல்கிறத கேள்றா, அடிச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டினதுக்கு அப்புறம் தான் இப்போ நான் என்ன செய்யணும் அப்படின்னா, மரியாதையை இதை டாஸ்காக நினச்சி பண்ண.
அவனும் அழுதுட்டானா?
அவனும் கண்ணு கலங்கிட்டான். ஒருவேளை உண்மையிலேயே அவ கஷ்டப்படுறான்னு சொல்லிட்டு இவன் ஃபீல் பண்ணுறானா, இல்லை தெரியாதனமா லாக்கெட்டு மாட்டிட்டுமேனு கஷ்டப்படுறானா, அதான் தெரியுமா நமக்கு.
இக்கட்டான சூழ்நிலையில மாட்டிக்கிட்டு அதுதான் தெரிய மாட்டேங்குது.
ஆனால் விட்டு கொடுக்க மாட்டேன்றான். அந்த அளவுக்கு நம்ம பாராட்ட வேண்டியதான். பகிரங்கமாக இத்தனை பேர் இருந்தால் கூட அவளுக்காண்டி சப்போர்ட் பண்ணுறான்,
அதான் எதுன்னு சொல்லவே முடியல.
சொல்ல மாட்டேங்கிறான்.
நம்ம எல்லாருமே கொஞ்சம் ஓப்பனாக இருக்கோம், அவன் அந்த விஷயத்துல இருக்க மாட்டேங்கிறான்.